விமர்சனங்களை வைக்கிறவங்களுக்கு அந்த விமர்சனத்தை சகிச்சு கொள்ள முடியாத உடனே நீங்கள் வந்து தவறாக பேசுகிறீங்கன்னா இப்போ இது எல்லா இடத்துலையும் இது தானே நடந்துகிட்டு இருக்கும். அப்புறம் கட்சி மேலே எப்படி உங்களுக்கு நல்ல பேர் வரும்? இப்போ நீங்கள் போய் ஊர் முழுக்க சேரி பகுதியில் நுழைஞ்சு ஓட்டு கேட்ட முடியுமா பழைய மாதிரி? இல்லை, ஒரு பகுதி முழுக்க போய் விஜயை நோக்கி போயிடுச்சு, ஒரு பகுதியெல்லாம் அதிமுக நோக்கி நகர்கிறது. உங்ககிட்ட இருக்கப்ப சிக்கல் வருதுன்றதுக்காக நிறைய பிரச்சனை நிறைய காலி ஆகிட்டு, முதல்ல அந்த இடத்த நீங்கள் தக்க வைங்க, இடம் காலி ஆகிட்டு இருக்கிற பல நிகழ்ச்சியில் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறீங்க. ஒரு சகோதர இனம் ஒரு விமர்சனங்களை வைக்கிறாரு, பேசுகிறாரு, முழுக்க முழுக்க இந்த இனம் சார்ந்த ஒரு விஷயமாக தான் உங்களை தனிப்பட்ட முறையில் ராவணாவில் தாக்குனது இல்லை. மற்ற இடத்துல போகும்போது வரும்போது அது தெரியாத இது தெரியாதுன்னு எல்லா தலைவரும் சொல்கிறது தான். இவ்வளவு கொதிக்கிற நீங்கள் ஒரு தலைவரில் ஒரு கொச்சப்படுத்துறாருன்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டில் ஒரு கட்சியை இந்த கும்பல் எல்லாம் நீங்களும் சேர்ந்து எவ்வளோ கொச்சப்படுத்திருக்கீங்க. அதுதானே உங்களுக்கு இன்றைக்கி திருப்பி வருது. இன்னும் முழுசாக ஆரம்பிக்கல உங்களுக்கு. Airport Moorthy இதுக்கு மேலே வந்து ஆரம்பிப்பாரா என்னன்னு தெரியாது. ஆனாலும் ஒரு உறுதியை நான் சொல்கிறேன், ராவணாவில் அப்படிப்பட்ட செய்திகள் வராது எந்த காலத்துலையும். ஆனால் இப்போ நீங்கள் மற்ற கட்சி தலைவர் அப்படின்றப்ப சீமான் மேலே ஒரு பக்கம் வந்திருந்தப்ப எப்படி கொண்டாடிட்டு இருந்தீங்க? அது திமுக எந்த அளவுக்கு எடுத்து போடுற அந்த ஊடகம் சார்ந்து இருக்கிறவங்க எப்படி பேசுனாங்க? இப்போ அது இந்த பக்கம் வரும்போது மட்டும் ஆபாசமாக பேசிட்டாருன்னு உங்களுக்கு கோபம் வருது இல்லை? அதுக்கு தான் சொல்ல வரேன், அரசியல்னு வந்துட்டால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, அதை விட்டுட்டு சித்தாந்த ரீதியாக விவாதிக்க பழகுங்கன்னு பல முறை நான் சொல்லிட்டு வர்றது காரணம் அதுதான்.